அனைவருக்கும் வணக்கம். திருப்பதியில் நடந்துள்ள ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் ஏற்படுத்தி வருகிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி நகரில் பிரபல பல்கலைக்கழகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமானவர்கள் சட்டம் பயின்று வருகிறார்கள். இந்த பல்கலைக்கழகத்தில் பிஎல் இறுதியாண்டு படித்து வருகிறார் பிரணவ் கிருஷ்ணா என்கிற இளம்பெண். இவருடன் சட்டக்கல்லூரியில் கர்னூலை சேர்ந்த பெண் ஒருவரும் படித்து வந்தார். அவருடனான நட்பு இன்று வரை பிரணவ் கிருஷ்ணாவுக்கு நீடித்து வருகிறது. இதனால் சட்டக்கல்லூரியில் தன்னுடன் படித்த கர்னூல் தோழியை தன்னுடைய வீட்டிற்கு அடிக்கடி வரும்படி அழைப்பு விடுவாராம். இதனால் கர்னூல் தோழியும் பிரணவ் கிருஷ்ணாவை நேரில் சந்திப்பதற்காக அவரது வீட்டிற்கு வந்து செல்வாராம். இப்படி தன்னுடைய வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பிரணவ் கிருஷ்ணா தன்னுடைய தோழிக்கு தடபுடல் விருந்து வைப்பாராம். குறிப்பாக அந்த பெண்ணுக்காக ஸ்பெஷல் பிரியாணி செய்வாராம். அந்த பிரியாணியில் கஞ்சாவை கலந்து தரும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். கஞ்சா பிரியாணியை சாப்பிட்டுவிட்டு போதையில் விழும்போது பிரணவ் கிருஷ்ணாவின் கணவரான கிஷோர் ரெட்டி அந்த பெண்ணை பலாத்காரம் செய்வாராம். கணவர் தோழியை பலாத்காரம் செய்வதை பிரணவ் கிருஷ்ணோ வீடியோ எடுத்து வைத்துக் கொள்வதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த வீடியோ போட்டோக்களை எல்லாம் இளம்பெண்ணின் சகோதரர் மற்றும் குடும்பத்தினருக்கு அனுப்பி வைத்த பிரணவ் கிருஷ்ணா தம்பதியினர் இளம்பெண்ணை மிரட்டி பணமும் கேட்டார்களாம். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தம்பதி செய்யும் டார்ச்சரை தாங்கிக் கொள்ள முடியாமல் பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் திருப்பதி எம்ஆர் பள்ளி போலீசில் நேற்று புகாரும் தந்துவிட்டார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் புகாரின் பேரில் போலீசார் கணவன் மனைவி இருவரையும் கைது செய்து விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போதுதான் இதே போலவே இளம் பெண்களிடம் நெருங்கி பழகி அவர்களை வீட்டுக்கு வரவழைத்து கஞ்சா பிரியாணியை சுட சுட பரிமாறி அவர்களை சீரழித்ததும் தெரிய வந்தது. வேறு ஒரு பெண்ணிடம் இப்படிதான் மிரட்டி ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணம் பறித்திருக்கிறார்களாம் இந்த தம்பதி. எனவே இவர்களின் வலையில் மேலும் பல இளம்பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார்கள் சந்தேகப்படுகிறார்கள். இந்த தம்பதியால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகாரளித்தால் தம்பதிக்கு கடும் தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இப்போதைக்கு கணவன் மனைவி இரண்டு பேருமே எம்ஆர் பள்ளி போலீசார் ஜெயிலில் ஜோடியாக அடைத்துள்ளனர். தம்பதியினர் கைது மற்றும் போலீசாரின் இந்த அறிவிப்பானது ஆந்திராவில் தற்போது பெரும் பரபரப்பை தந்து வருகிறது.